ஒலிம்பிக் வீரர்களுக்கான பயிற்சியை ஊக்குவிப்பதோடு விளையாட்டு சுற்றுலா மற்ற சர்வதேச போட்டிகள் நடத்தும் திறனையும் இது மேம்படுத்தும். நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப், திராவிட மாடல் அரசினுடைய பெரும்பாலான திட்டங்கள் இளைஞர்கள் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் விளையாட்டு மேம்பாடு முக்கிய இடம்பெறணும்னு நாம் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு சாட்சி தான் இங்கே உணர்ச்சி பொங்க பேசிய வீராங்கனை ஸ்னேகாவோட பேச்சு அமைந்திருந்தது என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஃபீல்டில் மெடல் அடிக்கணும். இன்னைக்கு உலகம் போகிற வேகத்துக்கு ஒரு முறை மட்டும் வின் பண்ணால் போதாது, தொடர்ந்து வின் பண்ணணும். இது உங்களுக்கு மட்டும் சொல்கிற மெசேஜ் இல்லை, அரசியல் இருக்கக்கூடிய எங்களுக்கும் பொருந்தும். மீண்டும் மீண்டும் வெற்றி பெறணும். அப்படி நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேற உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செஞ்சுத்தர நம்ம அரசு தயாராக இருக்கு. நீங்கள் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. நானும் சரி, உங்களுடைய மினிஸ்டர் உதயநிதியும் சரி, உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் அதை செய்து தருவோம்.